அந்த கண்டெய்னரே கப்பலுக்குள்ள வச்சுருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ட்ராவல் விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற்றுவாங்க.
இதான டாடி அந்த இது.
சாட்டர்டே சண்டே 2 நாளும் லீவா, குழந்தைங்களுக்கும் லீவு, என்னோடய ஹஸ்பண்டுக்கும் லீவு. அதனால் ஒரு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம்.
தெரியல நமக்கு.
ஃபேமிலியோடு கிளம்பிட்டுருக்கோம்.
இங்கே ஒரு சரவணா ஸ்டோர் இல்லையா?
காரில் ஒரே சத்தம், குட்டீஸ்லாம் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டே வந்தாங்க.
சரவணா ஸ்டோர் மாதிரி கட்டிருக்காங்க நம்ம ரேவதி ஸ்டோர்.
அங்க ஸ்ட்ரைட்டா.
இங்கே கோயம்பேட்டிலேருந்து 1 hour travel அந்த கோயிலுக்கு.
இந்த இடம் தான் ரெட் ஹில்ஸ் உஷா.
வாங்க பார்க்கலாம், எந்த கோயில்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைமாக போகிறோம். ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தோம் அந்த கோயிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு. சரி ஹாலிடேவாக இருக்கே, டக்குன்னு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் நட சாத்துற டைமில் தாங்க போனோம். லன்ச் டைமில் நாங்கள் கோயிலுக்குள்ளே காரை நிறுத்திட்டு இறங்கும்போது கரெக்டாக 12 மணி, 12:30 மணிக்கெலாம் நட சாத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக உள்ளே போனோம். போயிட்டு கூட்டமே இல்லை. சாட்டர்டே வேறையா,
மக்களே, எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
சுத்தமாக கூட்டமே இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. எங்கேயுமே வெயிட் பண்ணவே இல்லை. அழகாக உள்ளே போயிட்டு ஃப்ரீயாக முருகரை தரிசனம் பண்ணிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துச்சு.
சாமி கும்பிட கூடாது.
இந்த கோயில் எந்த கோயில்னு யாருக்காவது தெரியுதுங்களா? நாங்கள் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோங்க. ரொம்ப காலியாக தான் இருந்தது. கூட்டம்லாம் போயிடுச்சு. நாங்கள் என்ட்ராகும்போது கூட்டம் எல்லாமே வெளியில் வந்துடுச்சு. நல்லா இருந்தது கோயில். ரொம்ப அமைதியாக, பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப சந்தோஷமாக, நிறைவான தரிசனமாக இருந்தது. பறக்க பறக்க போங்க போங்கன்னு சொல்லாமல் நிம்மதியாக நின்று நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்.
Magizhini இப்ப சாமி வரப்போகுது. Magizhini ஆடுறா சாமி.
12 மணியோட க்ளோசிங்னு சொன்னோன்னே எங்கள் பாப்பாட்ட இனிமேல் விட மாட்டாங்க வெளியில், 4:30 மணிக்கு தான் கேட்டை திறப்பாங்கன்னு சொன்னதுனால பாப்பா அதை நம்பிட்டா.
ஏன்டா அழகாங்கடா.
நம்பிட்டு நம்மளாம் இப்போ எப்படி வெளியில் போகிறதுன்னு சொல்லிட்டு அழுதுட்ருக்கா. எல்லாரும் கொஞ்ச நேரம் சாமியை கும்பிட்டு வெயிட் பண்ணிட்டு பொறுமையாக தான் கிளம்புனோம். சரி பாப்பா அழுதுகிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக சொல்லிடலான்ட்டு சரி வெளில போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பிட்டு வெளியில் வந்து பார்த்தா சுவாமி சிலைகள்லாம் சின்ன சின்னதாக வச்சுருந்தாங்க, நிறைய வச்சுருந்தாங்க. சரி நம்ம அந்த கோயிலுக்கு போன ஞாபகமாக நினைவாக ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குட்டியாக ஓம் போட்ட விளக்கு வாங்கினேன். அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு முருகர் வேல் ஒன்றும் முருகருக்கு ஏற்றுறதுக்கு ஒரு விளக்கு ஒன்றும் வாங்கியாச்சு. குட்டியாக சின்ன விளக்கு, நல்லா இருந்தது. அப்புறம் அப்படியே போகிற வழியில் வீட்டிலேயே சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். அதனால லஞ்சு எங்கே சாப்பிட்றதுடான்னு பார்த்துட்டு இருந்தோம். புழல் தாண்டி தான் அந்த கோயிலுக்கு போனோம். அதனால சரி வர வழியில் அந்த ஏரியை பார்த்துட்டு அப்படியே அங்கேயே உட்காந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடும் அங்கேயே பிளான் பண்ணியாச்சு. வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போன சாப்பாடு தான்.
நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டே பசங்கள்லாம் உட்காந்து விளையாண்டுட்டே சாப்பிட்டாங்க. குழந்தைங்களோட எங்கே போனாலும் சந்தோஷமாக தான் இருக்கும் நமக்கு.
ஹலோ மிஸ்டர், என்ன பண்ணுறீங்க?
இன்னும் கொஞ்சம் கவனமாக அவங்கள பார்த்துக்கணும்.
Video video.
நல்லா லஞ்சு முடிச்சாச்சு. நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வெயிலே இல்லை அந்த ஏரியாவில். இது நல்லா இருந்தது, காமாக இருந்தது. வெயிலே இல்லை, நல்லா நிழலாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு முடிச்சோன்னு பார்த்தா டக்குன்னு வெயில் வந்துருச்சுங்க. எங்கேருந்து வெயில் வந்ததும் தெரியல. நல்ல வேளை சாப்பிட்ற வரைக்குமாவது இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் விளையாண்டுட்டே இருந்தாங்க.
நடந்துட்டே சாப்பிட்டா சோறு உடம்புல ஒட்டாதுடா.
காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. என் பொண்ணு ஆடுறா பாருங்க, போர் அடிச்சா ஆட ஆரம்பிச்சிருப்பா. நல்லா இருந்தது. ஏரியில தண்ணி ஃபுல்லாக இருக்குது. பார்த்துட்டு சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நல்லா விளையாண்டுதுங்க, ஆட்டம் போட்டுதுங்க. ரீல்ஸ்லாம் எடுத்துட்டு ஜாலியாக கிளம்பியாச்சு. புழல் ஏரி, தண்ணி, குழந்தைங்களாம் வச்சுருந்தா கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வாங்க.
மயிலே நீயும் பக்கத்தில் போகாத, பயந்துரும்.
சென்னையில் இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கலாம் டைம் இருக்கும்போது.
மயிலே வந்துரு, மயிலே சாப்பிடு மயிலே.
சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தது. அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், அவங்களெல்லாம் பார்க்கலாம்.
பாரு, சாப்பிட்டது பாருங்க,
இது மினி விலாக் தான். பாய், டேக் கேர். எல்லோரும் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க.
பறந்துருச்சு.
பாய்.